இந்த திவசம் இது எல்லாமே வந்து உங்களுடைய நல்ல குணத்தினுடைய வெளிப்பாடு. ஒரு கண்ணை விளக்காக்கி, கையை தொட்டிலாக்கி, ரத்தத்தை பாலாக்கி உங்களை ஒருத்தி பெத்தா, அவன் எது போட்டான்னு வையேன், அவன் உனக்காக அவன் 10 மாதம் வெயிட் வச்சுன்னு நடக்க முடியாத நடந்து அவ்வளோ கஷ்டப்பட்டு சிசேரியனோ நார்மல் டெலிவரியோ பட்டு உன்னை வெளியே கொண்டாந்து இல்லையா, எவ்வளோ கஷ்டப்பட்டுப்பா. அவ இல்லாமல் இந்த உலகத்தில் நீ வந்துட்டியா, அவ இல்லாமல் நீ பிரசிடென்ட் பிரைம் மினிஸ்டர் மகாராஜா ஆயிட்டியா? அதுக்கான நன்றி கடன் தான் அதெல்லாம். என் நன்றி கொண்டார்க்கும் உய்வுண்டாம் ஓய்வில்லை, செய் நன்றி கொன்ற மகற்கு. அதனால உங்க பெரியவங்க எல்லாருமே ஏதோ ஒரு வகையில ஈன்று புறந்தருதல் தாய்க்கு கடனே, சான்றோனாக்குதல் தந்தைக்கு கடனே. உன்னை ஏதோ ஒரு வகையில படிக்க வச்சு ஏதோ தொழில் கற்றுக் கொடுத்து உன்னை உங்க அப்பங்காரன் உருப்பட வச்சான்ல. அப்ப நாம மாதா பிதா அப்புறம்தான் குரு, அப்புறம்தான் தெய்வம். இவங்க காட்டலன்னாக்கா, இவங்க உடம்பு கொடுக்கலன்னா இந்த உலகத்துல எந்த குருவை நீ கும்பிட்டுருப்ப, எந்த கடவுளை நீ கும்பிட்டுருப்ப? அதுக்காக நன்றி அறிவிப்பு தான் இதெல்லாம். அவங்களுக்கு போய் சேருதான்ற பத்தி உனக்கு என்ன, நீ நன்றியோடு இரு. உன்னை பெத்தாங்க, ஏதோ ஒரு வகையில வளர்த்தாங்க இல்லையா? கண்ணை விளக்காக்கி கையை தொட்டிலாக்கி ரத்தத்தை பாலாக்கி உன்னை வளர்த்தா தாய். எவ்வளவு பெரிய விஷயம் இது. அதனால நீ நன்றியோட இருக்கணும் அன்றதுக்காக தான் இது செய்யற. இது நீ செய்யறதுல ஒரு காரண காரியம் கூட இருக்கு. நீ உன் பெரியவங்களெல்லாம் அந்த மாதிரி அம்போன்னு விட்டேன்னு வையேன், நாளைக்கு உன் பசங்க உன் பொண்ணுங்க உனக்கு எப்படி செய்ய போறாங்க? நீ வந்து அவனுக்கு ரோல் மாடலாகணும். நான் பாரு எங்கள் அப்பா அம்மா எவ்வளோ மதிக்கிறேன் இல்லையா, அவங்கள கடவுளாக வச்சுன்னுக்கிறேன், நீயும் அந்த மாதிரி வைக்கணும்னா தான் உன் புள்ள ஒன்றும் மதிப்பான். இதுதான் ப்ராப்ளம். நீயே உங்கள் அப்பா அம்மாவை கொண்டு போய் எங்கேயோ விட்டுற அனாதைங்களாட்டம். நாளைக்கு ஒரு மகன்கிட்ட போய் நீ என்னை பெரிய ஆன உடனே நல்லா பார்த்துக்கணும்னா, இல்லை நீ உங்கள் அம்மா பார்த்துக்கிற மாதிரி நான் உன்னை பார்த்துக்கிறேன், நீ எங்கே போ? அதனால we have to set example to our heritage. நம்ம சந்ததிகளுக்கு நாம் வழி காட்டணும். திருவள்ளுவர் சொல்லிட்டார், அவர் தான் நமக்கு தமிழ் ஆசான். தென்புலத்தார் தெய்வம் விருந்து ஒக்கல் தான் என்றாங்கு ஐம்புலத்தாறு ஓம்பல் தலை. தென்புலத்தார்னா என்ன? யமனுடைய தெற்கு திக்கில் இருக்க உன்னுடைய பெரியவங்க, உன்னுடைய அப்பா அம்மா தாத்தா கொழு தாத்தா இவங்கெல்லாம், அவங்களுக்கு வருமானத்தில் ஒரு பங்கு 20% வைக்கணும் தென்புலத்தார். அடுத்தது தான் கடவுளுக்கு தெய்வம். மூணாவது சொந்தக்காரங்க விருந்து ஒக்கெல்லாம் எந்த சொந்த பந்தமும் இல்லாத ஏழைப்பாளைங்க. அதுக்கப்புறம் 5ல் 1 பங்கு தான் உனக்கான். நீங்கள் யாராவது இதை கடைப்பிடிக்க முடியுமா இன்னைக்குள்ள கலிகாலத்தில்? ஸோ அந்த மாதிரி உங்களால் முடியலன்னா ஒரு அதமபட்ச பரிகாரம் ஏதோ ஒரு அமாவாசைக்கு முடியாதவங்கெல்லாம் வந்து, ஏன்னா நிறைய பேருக்கு எப்போ அமாவாசை வருதுன்னு தெரியாது.
ஒரு மாலாய அமாவாசை வருஷத்தில் ஒரு நாள் பண்ணால் போகிறோம். சரி, மாலாய அமாவாசையும் முடியலையா, எப்பயோ ராமேஸ்வரம் போறியா, காசிக்கு போறியா, பத்ரிநாத் போறியா, ஏதோ ஒரு இடம் அதுக்குன்னு இருக்குது, முக்கூடல் இருக்குது பவானி கிட்ட, அது மாதிரி இடங்கள்ல போய் அங்கே நீ எப்போ போறியோ அப்போ ஒரு ஐயர்களுக்கு ஏதோ துட்டு கொடுத்து ஒரு இது வச்சுடு. இது எல்லாமே நீ உன்னை உயர்த்திக்கிறதுக்கான பிரயத்தனங்கள் தான். உங்ககிட்ட அந்த உணர்வு இருக்கு, நன்றி இருக்கு அப்படிங்கிறதுக்காகவும் உன்னுடைய சந்ததிகளுக்கு இதெல்லாம் ட்ரெயின் பண்றதுக்காகவும் நீ செய்ய வேண்டிய விஷயங்கள். நீ அவங்களுக்கு செய்யலைன்னா உனக்கு இவங்க எப்படி செய்வானுங்க நாளைக்கு? ட்ரைனிங் கொடு. அதனால இதெல்லாம் வந்து நல்லதுக்கு நம்ம பெரியவங்க கண்டுபிடிச்சது. மூத்தோர் சொல் வார்த்தை அமிர்தம். பெரியவங்க என்ன சொன்னாங்களோ அந்த வார்த்தைகள் எல்லாம் அமிர்தம்னு வச்சுக்கோ அப்படின்னாங்க. ஓ, உனக்கு இந்த கலிகாலத்தில் அவங்க சொன்னதுதான் உதாரணம், அவங்க சொல்றது தான் நல்லது கெட்டதுக்கான இது. ஏன்னா இன்னைக்கு யாருக்குமே டைம் இல்லை, எல்லாம் பிஸி பீஸாக ஓட்டின்னு இருக்கிறான். அமாவாசை தர்ப்பணத்துக்கு வீட்டுக்கு ஐயரை கூப்பிட்றவங்க கூட இருக்கிறான். அவன் ஐயரை சீக்கிரம் வந்துடும் சொல்லு, 50 ரூபாய் ஜாஸ்தி கொடுக்குறேன், ஆஃபீஸில் இன்னைக்கு முக்கியமான அப்பாயின்மெண்ட் இருக்குதுன்றான். இல்லை நீயே சொல்லு பார்க்கலாம். இவன் வந்து அவங்க அப்பா அம்மா நினச்சிக்கிட்டு உள்ளுக்குள்ளோ உங்கள் ஆத்மாலாம் சந்தோஷம் ஆயிட்டு என்னை அப்படி வளர்த்தீங்க இப்படி வளர்த்தீங்க அதெல்லாம் சொல்லணும். அதெல்லாம் இவன் எங்க நினைக்க போறான்? ஏதோ ஐயர் சொன்னாரு இப்படி மூக்க பிடிக்க சொன்னாரு, இவருக்கு மூக்கு பிடிக்கிறதுக்கு சரியா தெரியாது. அதனால அவர் மாமா பார்த்தா சமத்தை தூச்சாருன்னா அது கூட தெரியாது எனக்கு. வாயில இந்த அரப்பை போட்ட கூட மந்திரம் வராதெல்லாங்கிறான். பரமேஸ்வர ஆக்ஞா, பரமேஸ்வர பிரித்தேத்தம் இல்லை இதெல்லாம் ஐயர் சொல்லினே பாரு. நீ வந்து கடிகாரத்தை பார்த்துன்னு இருப்ப, இல்லை யார் வீட்டுக்கு வந்து வெயிட் பண்ணுங்கிறாங்க பாப்ப, ஆஃபீஸ் மேட்டரை பற்றி ஏதாவது அசை போட்டுன்னு உட்காந்துருப்ப, எப்படா முடிக்க போற ஐயர் தர்ப்பணத்தைன்ற மாதிரி உட்காந்துருப்ப நீ. அதனால் இந்த மாதிரி அரைக்குறையாக பண்ணுறதை விட நீ லெஷர்லியா உனக்கு என்ன தெரியுமோ, உங்கள் தாத்தாக்கு என்ன பிடிக்கும்னு உனக்கு தெரியல, பாட்டியை தவிர எல்லாருக்கும் பிடிக்கும். அதை ஒரு ஹோட்டல்லையாவது வாங்கி 4 பிச்சைக்காரங்களுக்கு கொடுத்துருக்கு. என்ன உலகத்தில் எல்லாருக்குள்ளயும் எல்லாருங்கிறாங்க. உலகத்தில் ஒருத்தர் தனிப்பட்ட முறையில் இல்லை, எல்லாருக்குள்ளேயும் எல்லாருங்கிறாங்க. நீ என்ன செய்ய நினைக்கிறியோ அது எல்லாருக்கும் போய் சேரும். அதனால நீ உங்க தாத்தா பாட்டிக்கு தான் வீட்டில் வந்து வேள்வி வைக்கணும்லாம் இல்லை. யாருக்காவது ஏழைங்க பாருங்க, இது வரைக்கும் சோறே பார்க்காதவங்க இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி ஆள் கொடு. கொத்து போனவனு கொடுக்காத. துட்டு கொடுத்தா குடியா, நீ கொடுக்குற பொட்டலத்தை மூஞ்சில் அடிக்கிறவன்லாங்கிறான். நான் பார்த்துக்கிறேன், அதனால தான் சொல்கிறேன். நான் பஸ்ஸில் வர்றபோது யாருன்னா கேட்பான், 2 ரூபா கொடுத்து வேர்க்கடலை வாங்கி கொடுத்தா மூஞ்சிலே அடிப்பான். நான் ஒன்று வேர்க்கடலை கேட்டனாயா அப்படின்னு. அதனால டிசர்விங்க்கு கொடு. நிஜமா ஏழை யார் சோத்துக்கு இல்லாமல் இருக்கிறான்னு பார்த்தாவே தெரிஞ்சிடும் உனக்கு. அந்த மாதிரி ஆளுக்கு நீ வாங்கி கொடுத்து உங்கள் அப்பா அம்மாவே தாத்தாவே யார் இறந்து போட்டாங்களோ அவங்கள நினச்சிக்கோ. அந்த அந்த நினைப்பு தான் வாழ்க்கை. நினைவே சுகந்தம்.
வாசனை நம்ம நினைப்பில் தான் இருக்கு. அதனால நீ வந்து ஐயரை தான் வைக்கணும், அப்படி தான் பண்ணணும் எல்லாம் ஒன்றும் இல்லை. அவங்கள நன்றியோட நினைக்கிறதுக்கான அவகாசம்தான் இந்த இதெல்லாம். தென்புலத்தாருக்கு அவ்வளோ வருமானத்தில் 5ல் 1 பங்கு கொடுக்கணுங்கிறார். உங்களால் முடியல, அட்லீஸ்ட் ஒரு 50 ரூபாய் செலவு பண்ணலாம்ல அமாவாசைக்கு. அதுவும் முடியல, மாலாயத்துக்கு செலவு பண்ணலாம்ல. இல்லை ஏதோ ஒரு கோயிலுக்கு போகிற, அங்கே ஐயர்கிட்ட கொடுத்துட்டு தட்சணை ஏதோ ஒரு நல்ல புண்ணிய நதியில் அவங்கள நினச்சி கொஞ்சம் எள்ளுலாம் விட்டா போச்சு இல்லை. அதனால் பரமாச்சாரியார் எள்ளும் தண்ணீரும் எங்கே போயின அப்படின்னு தெய்வத்தின் குரலில் வால்யூம் 1ல ஒரு சாப்டர் இருக்குது, அதை எடுத்து படிங்க. அது என்ன ஆகுது நீங்கள் விடுற எள்ளு தண்ணீர் எல்லாத்தையும் அவர் விளக்கி இருக்கிறாரு. நல்ல இவங்கெல்லாம் இருக்கிறது உண்மைதான். குறிப்பிட்ட காலம் வரைக்கும் அவங்க ரொம்ப பூஜை புண்ணியம் பண்ணி தப்பிச்சிட்டு இருந்தாக்கா அவங்க இருக்க மாட்டாங்க. இல்லைன்னா பிதுர்லோகத்தில் தான் இருப்பாங்க. திருப்பி திருப்பி உலகத்துக்கு வருவாங்க போவாங்க. மாடாக பிறந்திருக்கலாம், கழுதியாக பிறந்திருக்கலாம். அதனால நீ இப்போது ஏரோப்ளானில் இதுக்கு போகிறான்னு விண்வெளிக்கு போகிறான், அவனுக்கு இட்லியும் புண்ணாக்குமா எடுத்துன்னு போக முடியும்? அவனுக்கு தேவையான எனர்ஜியை கேப்சூலாக மாற்றி கொடுத்துட்றாங்க. அந்த மாதிரி கடவுள்கிட்ட ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்குது, பிதிரு தேவதைகள்னு பேர். அந்த தேவதைகளுடைய வேலை என்னன்னா, எந்த மகனோ பேரனோ அவங்க பெரியவங்களை நினச்சி என்ன படைக்கிறானோ அந்த ஆத்மா எந்த உலகத்தில் இருக்குதோ இல்லை என்ன உயிராக இருக்குதோ அதுக்கு உள்ள சாப்பாடை இது மாற்றி கொடுத்துரும். நீங்கள் என்ன கொடுக்குறீங்களோ அதை மாற்றி கொடுத்துரும். என்ன பாபா இப்படிலாம் இருக்குதான்னு சொல்லாத. நீ வந்து இப்போது இங்கே இருக்கிற போஸ்ட் ஆஃபீஸில் கேளம்பாக்கம் போஸ்ட் ஆஃபீஸில் போய் தூத்துக்குடிக்கு 100 ரூபா தந்தி மணி ஆடுன்ட்டு இவர் இங்கே கட்கடா கட்கடான்னு தான் அடிச்சார். நீ கொடுத்த துட்டு இங்கே தாங்குது. ஆனால் அங்கே இருக்கிற அந்த ஆள் இருக்கிற நீ யாருக்கு அனுப்பணுமோ அவனுக்கு அந்த 100 ரூபா போஸ்ட்மேன் போய் கொடுப்பானா இல்லையா? அந்த மாதிரி நீ படைக்கிறது எதுவும் அவங்களுக்கு போகாது, நான் அவனுக்கு கேரண்டி. ஆனால் அதனுடைய கன்வர்ஷன் இருக்கு இல்லையா, அது மாடாக இருந்தாக்கா அன்றைக்கி பார்த்து அதுக்கு புண்ணாக்கா கிடைக்கும். அது எலியாக இருந்தால் 4 பேர் ஏதாவது அரிசி போடுவான். இல்லை மனுஷனாக பிறந்திருந்தா அது எந்த மாதிரி உடம்புல இருந்தாலும் அதுக்கு ஏற்ற மாதிரி ஏதாவது ஒரு சாப்பாடு அதனுடைய ஈக்குவலன்ட் கிடைக்கும். இப்படி தான் நடக்குது. விண்வெளிக்கு போகிறவன் எனர்ஜியை மாத்திரையாக எடுத்துன்னு போகிற மாதிரி நீ யாருக்கு என்ன கொடுக்குறியோ அவங்க எங்கே இருக்காங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி அவங்களுக்கு கிடைக்கும். அதில் உனக்கு சந்தேகம் தேவையில்லை. இது உனக்கு புரியாததுனால நீ பண்ணாதையும் இருக்காது. மூத்தோர் சொல் வார்த்தை அமிர்தம். பெரியவங்க என்னெல்லாம் சொல்லிட்டு போனாங்களோ அதெல்லாம் நிஜம்தான். நமக்கு மூளை இல்லை, அவங்கெல்லாம் நம்மளை விட அறிவாளிங்க. அதனால் மேலையார் செய்வனகள் நம் நாண்டாள். மேலையார்னா என்ன? நம்மிடம் மேலான அறிவுடையவர்கள், நம்மிடம் மேலான புத்தி உள்ளவர்கள். அவங்க என்ன சொன்னாங்களோ அதை செய்ப்பா. நான் ரொம்ப பிஸியாகிறேன் அப்படின்னா வேண்டுவன கேட்டது ஏல்னா முடிஞ்ச வரைக்குமா செய்டாப்பா அப்படின்னு சொல்லியிருக்கா. முடிஞ்ச வரைக்கும் செய்யுங்க.
அந்த காலத்துலலாம் இந்த தேவசம்லாம் பண்ணுறாங்க இல்லையா, அது பெருசு. ஐயருங்களை பிராமணார்த்தம்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு 70 பிராமணனே பேர். அவங்கள கூப்பிட்டு சுத்தபத்தமாக சமைச்சு அந்த இதெல்லாம் தேவசம்லாம் பண்ணி முடிச்ச உடனே அவங்க வயிற்றுல ஒரு தர்பை கட்டி அவங்களுக்கு வாழை இலையில பரிமாறி அவங்க சாப்பிட்டு முடிகிறது. அந்த தர்பை இல்லை, அது பொட்டுக்குன்னு அறுக்கிற வரைக்கும் அவனுக்கு சோறு பண்ணுவான், வயிற்றுல கட்டின தர்பை. அதுக்கப்புறம் அவனை கேட்கணுமா திருப்தியான்னு. அவன் திருப்தி அப்படின்ற வரைக்கும் நீ அவனை கவனிக்கணுமா, அதுக்கப்புறம் அவனுக்கு தட்சணை கொடுக்கணும். இப்படியெல்லாம் ரூல்ஸ் இருந்தது. இப்போல்லாம் அந்த அளவுக்கு ஐயருங்களும் காணும். ஏன்னா நீங்களும் பிஸி தான், நீங்களும் ஆஃபீஸுக்கு போகணும், ஒரு 50 ரூபாய் ஜாஸ்தி கொடுக்குறேன் சீக்கிரம் முடிங்கன்னு தான் சொல்லுவீங்க. நீங்களும் உட்காந்து பொறுமையெல்லாம் பண்ணுறதுக்கெல்லாம் ஆளுங்க இல்லை இன்னைக்கு. ஐயருங்களும் அப்படிதான், எல்லாம் ஸ்கூட்டரில் வராங்க, செல்ஃபோன் பேசினே இருக்கிறாங்க. உன் வீட்டு தேவசம் பண்ணுறதுக்குள்ளே 10 ஃபோன் பேசிடுவாங்க. அவங்களும் ஒன்றும் ஸ்ரத்தையெல்லாம் பண்ணுறதில்லை. 100க்கு 90 ஐயருங்க அப்படி தாங்கிறாங்க இன்றைக்கி. ஸோ காலம் கலிகாலம், அதனால் பெரிய வேல்யூஸ் எல்லாம் இல்லை. அந்த காலத்துலலாம் அப்படி கிடையாது. ஒரு தேவசங்கிறது அவங்களுக்கு ஒரு பெரிய சடங்கு, ஏதோ பண்டிகை மாதிரி அதுக்கு பண்ணுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. வீட்டில் வந்து அவங்க ஐயருங்கெல்லாம் சாப்பிட்டு போன அப்புறம் தான் உங்களுக்கே சாப்பாடு போடுவாங்க. நிறைய தேவசம் பண்ணுற குடும்பங்க அந்த காலத்தில் 50-60 வருஷத்துக்கு முன்னே பார்த்தீங்கன்னா எப்படா இந்த ஐயர் போவான்னு உட்காந்துருக்கும். ஏன்னா பசி குழந்தைங்க அப்படிலாம் இருந்ததெல்லாம் இருந்தது. இப்போ எல்லாம் மாறிக்கிட்டே வருது. இப்போ நிறைய பேர் தேவசமே பண்ணுறது இல்லை. கோடி இந்த உலகத்தில் நிம்மதி வரணும்னா கோடிக்கணக்கான ஆத்மாக்கள் அலைஞ்சின்னு இருக்குல்ல, அதுங்கெல்லாம் சந்தோஷம் ஆகட்டும்னு அமாவாசை அமாவாசைக்கு அவரே ஒரு தாத்தா மாதிரி எல்லாருக்கும் படையல் போட்டார். செத்து போன எதிர்கள் எல்லாம் உலகத்தில் யாரெல்லாம் அலைஞ்சின்னுக்கிறாங்களோ எல்லார் ஆத்மாவும் நல்லாகட்டும்னு அவரே படையல் போடுவார். அந்த படையல் போட்டு அவர் ப்ரே பண்ண உடனே அவர் பாடகச்சேரி சாமிகள்ங்கிற உடம்புல இருந்தார். தஞ்சாவூர் பக்கத்தில் பாடகச்சேரி சுவாமிகள் புன்னைநல்லூர் மாரியம்மன் கோயில் எடுத்து அவர் தான் திருப்பணி செஞ்சார். அப்பயே அவர் ஆரம்பிச்சிட்டார். அமாவாசைக்கு அவர் 108 இலை போடுவார். அவர் ப்ரே பண்ண உடனே ஒவ்வொரு இலைக்கு முன்னாலையும் ஏதோ விருந்தாளி வந்த மாதிரி ஒரு நாய் உட்காந்துன்னு தின்னுட்டு போகும். அதுக்கப்புறம் கோடிசாமிங்கிற உடம்புல வந்தார். இப்போ மொட்டை மாடியில் இலை போட்டு சாப்பாடெல்லாம் பரிமாறிடுவார். அவர் ப்ரே பண்ண உடனே ஒவ்வொரு இலைக்கிட்டையும் காக்கா வந்து உட்காந்து சாப்பிடும். அதெல்லாம் பித்ரு தேவதைகள். அதனால அவர் படையல் போட்டு எல்லாருக்கும் கொடுத்து அவங்க நிம்மதியாக இருந்து அந்த நிம்மதி உலகத்துக்கு கிடைக்கட்டுங்கிற ரொம்ப ரொம்ப நோபலான ஒரு விஷயத்தில் கோடிசாமி அதை செஞ்சு நின்றார். அவர் ஃபிசிக்கல் பாடி விட்டு போன உடனே அது நின்று போச்சு. இப்போ செய்கிறாங்க அமாவாசைக்கு வர்ற ஜனங்களுக்கு சாப்பாடு போடுறாங்க. ஒரு 3000 கிராமத்து ஜனங்களுக்கு அங்கே புரவிப்பாளையத்தில் சாப்பாடு போடுறாங்க. அதனால் நாம் இங்கே அமாவாசை அமாவாசைக்கு படையல் போடுறோம். கோடிசாமி கிட்ட படையல் போட்டு அந்த படையலை ரொம்ப ஏழைங்க. இப்போ உங்களுக்கெல்லாம் வெறும் வாழைப்பழம் தான் கொடுத்தோம் பாரு.
அதில் பார்த்தீங்கன்னா பிரிஞ்சி, அதுக்கு குருமா, வடை, பாயசம் அதெல்லாம் இருக்கும். அதாவது நார்மலாக இந்த சாம்பார் ரசம் எல்லோரும் தான் துண்டுறாங்க. ஒரு சேஞ்சுக்கு அவன் வழக்கமாக சாப்பிடாத மாதிரி ஏதாவது பிரியாணி அந்த மாதிரிலாம் கொடுக்கணுன்ட்டு ஸ்பெஷலாக சமையல் பண்ணி நம்மளே கொண்டு போய் வேனில் டெலிவரி பண்ணி அவங்களுக்கெல்லாம் பரிமாறிட்டு வரோம். ஒவ்வொரு அமாவாசைக்கும் இந்த தொண்டாக செய்கிறோம் நம்ம.